கார்மேல் திருச்சபையின் விசுவாசிகளே, பெரியோர்களே, எங்கள் மறுமலர்ச்சி அணியின் அத்தனை உறுப்பினர்களுக்கும் நீங்கள் வாக்களித்து எங்களை வெற்றி பெறும் செய்யும் பட்சத்தில் நாங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்ற அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவோம் என்று உறுதியளிக்கிறோம்.
அன்பார்ந்த கார்மல் திருச்சபை மக்களே, உங்கள் யாவருக்கும் மீண்டுமாக என்னுடைய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நான் நிற்கிற இடம் வந்து அவுளுப்பேட்டை பைபாஸ் ரோட்டில் இருக்கிற நூற்றாண்டு விழாவுக்காக வாங்கப்பட்ட இடம். இந்த இடம் இப்போ இந்த இந்த பகுதியிலிருந்து அங்கே ஏழாவது பிஷப் அவர்கள் நாட்டின அந்த கல் வரைக்கும் நம்முடைய இடம். இந்த இடம் வந்து நூற்றாண்டு கட்டி ஆலயமாக கட்டப்படுவதற்கு வாங்கப்பட்ட இடம். இதிலிருந்து இது வரைக்கும் சுமார் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இந்த இடம் வாங்கப்பட்டது. பதினேழில் வாங்கி பதினெட்டில் வந்து நம்முடைய ஆற்காடு திருச்சபையினுடைய ஏழாம் பேராயர் ரைட் ரெவரன் சாக்ரடீஸ் ஐயா அவர்கள் இங்கே வந்து அடிக்கல் நாட்டினார்கள். ஆனால் இன்றைய வரைக்கும் இந்த இடம் அப்படியே சும்மாவாக இருக்கிறது. இதை கட்டுவதற்கு அடுத்ததாக வந்த பொறுப்பெடுத்து கொண்ட பிசி அங்கத்தினர்கள் யாரும், திருச்சபை பெரியோர்கள் யாரும் இதை பற்றி ஒன்றுமே கண்டுகொள்ளவே இல்லை, விட்டுட்டாங்க. ஆனால் வேறொரு இடத்துல ஆலயம் கட்டினாங்க. ஆனால் இந்த இடத்துல இந்த அவுளுப்பேட்டை பைபாஸ் ரோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இரு சுமார் ஐம்பது குடும்பத்துக்கு மேலாக இப்பொழுது நம்முடைய திருச்சபை மக்கள் கார்மல் திருச்சபைக்கு வருகின்றவர்கள் இங்கே வீடு கட்டியிருக்கின்றார்கள். இந்த பகுதியிலேயும் அநேக திருச்சபை நம்முடைய திருச்சபை மக்கள் வந்து பிளாட் வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஆலயம் கட்டுவாங்க, நாமும் வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இது முன்னாடி இப்பொழுது இருக்கிற நம்முடைய கர்மல் திருச்சபையினுடைய பிசி இதை வந்து கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டார்கள். ஆகவே திருச்சபை மக்கள் இதை சிந்திக்கும்படி அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை இப்போ நடக்கிற தேர்தலிலே எங்களுடைய மறுமலர்ச்சி அணி தேர்ந்தெடுக்கப்படும் என்று சொன்னால் முதலாவதாக இந்த இடத்திலே ஒரு நல்ல ஆலயம், ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் கட்டுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். நீங்கள் எங்களுடைய மறுமலர்ச்சி அணிக்கு நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த ஆலயத்தை முதன் முதலாக கட்டி பிரம்மாண்டமாக கட்டி நாங்கள் இதை டெடிகேட் பண்ணுவோம் என்று சொல்லி எல்லாருடைய சார்பில் உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களை யாவருக்கும் மீண்டும் நன்றி சொல்லுகிறேன். இதை சிந்தித்து செயல்படும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சபை மக்களே, இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நம்முடைய ஆற்காடு திருச்சபையினுடைய ஏழாம் பேராயர் ரைட் ரெவரன் ராஜா சாக்ரடீஸ் ஐயா அவர்கள் அடிக்கல் நாட்டின இந்த அடிக்கலை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்பொழுது நாங்கள் பிசி மெம்பராக இருந்தோம். பாஸ்டர் வந்து விவிஜே குருநாதன் ஐயா அவர்களும் ரெவரன் கிறிஸ்டோபர் ஐயா அவர்களும் அப்பொழுது போதகராக இருந்து இந்த இடம் வாங்கப்பட்டு ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. பண்ணி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. இந்த ஏழு ஆண்டுகளாக இந்த இடம் கிடப்பில் போடப்பட்டு கட்டப்படாமல் இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த ஒருவேளை நீங்கள் எங்களை தேர்ந்தெடுப்பீர்கள் என்று சொன்னால் நாங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்டி நாங்கள் இதை டெடிகேட் செய்வோம் என்று சொல்லி நாங்கள் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறோம். இது ஆண்டவருடைய நாம மகிமைக்காக இந்த இடம் கட்டப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு திருச்சபை மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்கும்படியும் அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.